kovai மாநகரில் கடந்த ஆண்டு திருட்டு மற்றும் கொள்ளை போன ரூபாய் 7.35 கோடி மதிப்புள்ள பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. பெண்கள் தொடர்பான வழக்குகளில் 100% தீர்வு காணப்பட்டுள்ளது என kovai மாநகர காவல்துறை ஜனவரி 1ஆம் தேதி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. kovai மாநகரில் 2025ஆம் ஆண்டு ஒரே ஒரு ஆதாய கொலை நடந்துள்ளது. அந்த வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். மொத்தம் 704 குற்றவாளிகளில் 486 வழக்குகளில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 15 வழிப்பறி வழக்குகளில் 14 வழக்குகள், 36 வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை வழக்குகளில் 29 வழக்குகள், 100 இரவு நேர வீட்டுக் கொள்ளை வழக்குகளில் 67 வழக்குகள், 477 திருட்டு வழக்குகளில் 305 வழக்குகள் மற்றும் 75 பிற குற்ற வழக்குகளில் 70 வழக்குகள் என தீர்வு காணப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளிடமிருந்து ரூபாய் 8,79,60,390 மதிப்புள்ள பொருட்களில் ரூபாய் 7,35,77,550 மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 23 கொலை வழக்குகள், 25 கொலை முயற்சி வழக்குகள், 15 கலவரம் தொடர்பான வழக்குகள் மற்றும் 283 அடிதடி வழக்குகளில் 278 பேர் என மொத்தம் 341 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்குகளில் கடந்த 2 ஆண்டுகளாக 100% குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொலை வழக்கில் 21 பேர் மற்றும் ஆதாய கொலையில் ஒருவர், வழிப்பறி வழக்கில் 11 பேர், வீட்டுக் கொள்ளையில் 30 பேர், கொலை முயற்சி வழக்கில் 9 பேர் என மொத்தம் 72 பேருக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு 1927 பிரிவாண்டம் பெறப்பட்டு அதில் 1464 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்கள் தொடர்பான வழக்குகளில் கற்பழிப்பு வழக்கில் 4 பேர், துன்புறுத்தல் வழக்கில் 23 பேர், பெண்கள் வன்கொடுமை மற்றும் வரன்கொடுமை சட்ட வழக்கில் 201 பேர், விபச்சார வழக்கில் 58 பேர் என மொத்தம் 286 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்கள், கணவன் மற்றும் குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்ட 16 வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஆண்டு 100% வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. 190 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 14 வழக்குகளில் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் ரவுடிகள் 70 பேர், மோசடி செய்தவர்கள் 33 பேர், பாலியல் குற்றவாளிகள் 28 பேர், போதைப்பொருள் வியாபாரிகள் 64 பேர், சைபர் குற்றவாளிகள் 8 பேர், மற்ற குற்றங்களில் ஈடுபட்ட 13 பேர் என மொத்தம் 216 பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு 133 பேர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு 216 பேர் என 50% அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 626 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்த ஏ மற்றும் A+ வகை ரவுடிகள் 173 பேர் kovai மாநகரிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.